உயிர் வந்து ஒரு சாதாரண பொருள் இல்லை, அதுதானே முக்கியமானது உயிர். அப்ப அந்த முக்கியமான உயிரை ஒரு முக்கியமான இடத்துல தானே வச்சிருப்போம். இறைவன் வந்து அப்படிதானே வச்சிருப்பார். இப்போ உங்க வீட்டுல வந்து பணம் நகையெல்லாம் எங்க போட்டிருப்பீங்க?
பீரோல வச்சிருப்போம்.
அதுக்குள்ளேயும் ஒரு பெட்டியில, அதுக்குள்ளேயும் ஒரு பெட்டியை பூட்டி பூட்டி எவ்வளவு பத்திரமா வச்சிருக்கீங்க.
பெட்டி.
சாதாரண பொருட்களுக்கு இவ்வளவு தூரம் நீங்க சேஃபா வைக்கிறீங்க. அப்போ உயிர் தானே முக்கியமானது. அதை படைச்ச இறைவன் வந்து அதை எவ்வளவு சேஃபா வச்சிருப்பார் ஒரு இடத்துல.
ம்.
அப்படிப்பட்ட இடம் எது? அதுதான் நம்ம இப்ப பார்க்கணும். அப்படிப்பட்ட இடம் நம்ம உடம்புல எது? காற்றுன்னு சொன்னா ஹார்ட் இல்லாம இன்னைக்கு heart operation, bypass operation, pacemaker வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்களா? அப்ப அது இல்லைனாச்சா? கிட்னின்னா கிட்னி இல்லாம எத்தனை பேர் தெரியும்? இப்படி எது வேணாலும் கலத்தி எடுத்து ஃபிட் பண்ணி மாற்றிக்கலாம். போல்டு நட் போட்டு முறுக்கி வச்சுக்கலாம் நம்ம உடம்புல, அவ்வளோதானே? அப்போ அது ஒன்றும் இல்லை. கையில் உயிர் இருக்குன்னு இல்லை, கை உடஞ்சி போனால் உயிரும் போயிருக்கும். கை இல்லாத எத்தனை பேர் வாழ்றாங்களா? கால் இல்லாத எத்தனை பேர் வாழ்றாங்களா? இதயம் இல்லாத எவ்வளோ வாழ்றாங்களா? கிட்னி இல்லாத எவ்வளோ பேர் வாழ்றாங்களா? அப்போ இது ஒன்றும் இல்லை. எது இல்லை என்றால் ஒரு மனிதன் உயிரோடு இருக்க முடியாதோ அதுதான் முக்கியமான ஒரு. எது இல்லைன்னா ஒரு மனுஷன் இருக்க முடியாது, உயிர் இருக்காது.
மூச்சுக்காற்று.
சித்தர்கள், ஞானிகள், மகான்கள்லாம் சுவாசமே இல்லாமல் இருக்கிறாங்க!நம்மளும் தியானத்துல ஒரு நிலைக்கு போயாச்சுன்னா வெளியிலிருந்து சுவாசமே தேவையில்லை. இப்போ நம்ம தாயினுடைய கருவில் இருந்தோம்லவா, அப்போ சுவாசிச்சுட்டா இருந்தீங்க? காற்றுதான் கருவான 10 மாசமும் தாயினுடைய கருப்பையில் இருக்கிறோமே, அப்போ எதை சுவாசித்தீங்க? அப்போ அது தேவையில்லை, அது முக்கியமானது இல்லை. தேவையில்லை, அது முக்கியமானது இல்லை. அதை விட முக்கியமானது இன்னொன்று இருக்கு, அப்படிதானே? அது எது?